அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தைப்பொங்கல்னாலே பாரம்பரியமானது. நாங்களுமே அதுக்கேத்த மாதிரி எல்லாருமே ட்ரெடிஷ்னலா மாறிட்டோம். நானும் நம்மளோட தன்யாஸ்ரீ குட்டி நாங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி ப்ளூ கலர் ட்ரெஸ் தான் போட்டிருந்தோம். அதே மாதிரி நம்மளோட விஸ்வா குட்டியும் என்னோட ஹஸ்பண்டும் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. நாங்க நாலு பேருமே வீட்ல இருந்து ரெடி ஆகி இங்க அத்தை வீட்டுக்கு வரத்துக்குள்ளாட்டியும் அத்தையே சாணிலாம் தெளிச்சு கோலமும் போட்டுட்டாங்க. நான் பொங்கல் வைக்கிறதுக்காக தான் ஒரு சின்னதா ஒரு கோலம் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கு சிம்பிளா கலரும் கொடுத்துட்டு நாங்களுமே பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பானையில ஊத்திருக்க தண்ணி சூடாகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே பாசி பருப்பு அதுல போட்டுட்டோம். ஏன்னா பாசிப்பருப்பு வேகிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். அது ஒரு சைடு வெந்துட்டு இருக்கப்பே வெள்ளத்தை நல்லா நுணுக்கிடலாம். நான் நுணுக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம தன்யாஸ்ரீ குட்டியும் விஸ்வராகவன் குட்டியும் ரெண்டு பேருமே வெளியில போறதுக்கோசரம் அங்கேயே எப்படி நின்னுட்டு இருக்காங்க பாருங்க. வாசலுக்கு வெளியவே நம்ம பொங்க வச்சிட்டு இருக்கறனால ரெண்டு குழந்தைங்களும் வெளியில விடுறதுக்கு பயமாவே இருந்தது. சரி இவங்க அழுகாச்சி எப்படி நிறுத்தலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி இடிச்சிட்டு இருக்கிற வெள்ளத்தை கொஞ்சோண்டு ஊட்டி விடலாம்னு நம்ம விஸ்வகுட்டிக்கு ஊட்டி விட்டேன். விஸ்வகுட்டி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வெள்ளத்தை டேஸ்ட் பாக்குறாங்க. அதுவும் விஸ்வகுட்டியோட ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி எப்படியோ போகுது. வெள்ளத்தை நுணுக்கி முடிச்சிட்டு போய் அடுப்பு கிட்ட பார்த்தா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அரிசி ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு கொதிக்கிற தண்ணியில அரிசி எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். தைப்பொங்கல் அன்னைக்கு பொங்க வைக்கிறதுக்கு நல்ல நேரம் காலையில ஆறு மணி டு பத்து மணி வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ரெண்டு குழந்தைங்களும் சீக்கிரமா எழுப்பி விட்டுட்டனால அவங்களுக்கு தூக்கம் வந்துகிட்டே இருக்கு. பூஜை போட்டுட்டு கூட அவங்கள தூங்க வச்சுக்கலான்ட்டு எவ்வளவு நேரமா அவங்கள முழுக்கி வைக்கிறதுக்காக விளையாட்டு காட்டிட்டே இருந்தேன். கடைசியா நாங்க இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்த நேரமும் வந்துருச்சு. பானையில இருந்து பொங்கல் பொங்கி வரப்ப நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டோம். இந்த உலகத்துல இருக்க ஒவ்வொரு உயிருமே ஆரோக்கியமா இருக்கணும். நம்ம எல்லாருமே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பொங்கல் எப்படி பொங்கி வருதோ அதே மாதிரியே நம்ம குடும்பத்துல உள்ள சந்தோஷமும் செல்வமும் பொங்கி வரணும்னு நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பானையில இருக்க சாதம் எல்லாமே கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் நுணுக்கி வச்ச வெல்லத்தை எல்லாத்தையுமே நான் அதுல சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே ஏலக்காய், நெய், முந்திரி, திராட்சை எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். இந்த வருஷம் எங்க அத்தை தான் என் கூட இருந்து நிறையவே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பொங்க வைக்கிறத நான் பார்த்திருக்கேன். மூணு கரும்பையும் ஒன்னா சேர்ந்து கூம்பு மாதிரி கட்டிட்டு தான் கீழே பொங்கல் வச்சிட்டு இருப்பாங்க. ஒரு உண்மையை சொல்லணும்னு நானுமே அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். கிராமப்புறங்கள் எல்லாம் பாரம்பரியமா ரெண்டு கரும்பு தான் வச்சு கட்டுவாங்க. அதுவும் கட்டல்ல தான் கரும்பை வச்சு கட்டுவாங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் இப்ப அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். கயிற்று கட்டில் வச்சு ரெண்டு கரும்பை வச்சிருந்தோம். கட்டலுக்கு பின்னாடி பக்கத்துல இருந்து நிறைய தூசிலாம் வந்துட்டே இருந்தனால கட்டல் மேல துணி ஒண்ணு போட்டுட்டோம். அடுத்து என்ன, நம்ம சூரிய பகவானுக்கு ஒரு படையில போட்டுற வேண்டியதுதான். ஃபர்ஸ்ட் வாழை இலையை வச்சுட்டு பிள்ளையார புடிச்சு வச்சுட்டோம். அவங்களுக்கு ஒரு குங்குமம் வச்சுட்டு பூ எல்லாமே வச்சுட்டு காமாட்சி அம்மன் விளக்கும் வச்சுட்டோம். பச்சை மஞ்சள் நம்ம வாங்கியிருந்தோம், அதையுமே நம்ம சாமிக்கு பக்கத்திலே வச்சுட்டு வாழைப்பழம் வச்சுட்டு அடுத்து தேங்காய் பழம் தான் உடைக்கணும். தேங்காய்லாம் பசங்க தான் உடைக்கணும். அதனால என்னோட ஹஸ்பண்ட் கிட்டே நான் தேங்காய் கொடுத்துட்டு அவரே நீட்டா உடைச்சு கொடுத்துட்டாரு. சாமிக்கு தேவையான எல்லா பொருளுமே நம்ம கரெக்டா வச்சுட்டோம். அடுத்து நம்ம சாமி கும்பிட வேண்டியதுதான். என்னோட ஹஸ்பண்ட் கையாலேயே பூஜையும் நாங்க நல்லபடியா போட்டு கும்பிட்டுட்டு நாங்களுமே சூரிய பகவான்கிட்ட நல்லபடியா வேண்டிக்கிட்டோம். நம்ம விஸ்வகுட்டி ரொம்ப நேரமா ஆளை காணோம் தானே பார்த்துட்டு இருந்தீங்க. அவங்க ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருந்தாங்க. இப்ப கரெக்டா பூஜை போற டைம்ல எந்திரிச்சு வந்துட்டாங்க. நீங்களும் இந்த தைப்பொங்கலுக்கு கரும்பு வச்சு பூஜையை போட்டிருப்பீங்க. நீங்களும் மூணு கரும்பு வச்சு கூம்பு மாதிரி ரெடி பண்ணி பொங்கல் வச்சீங்களா? அப்படி இல்லைன்னா எங்களை மாதிரி கட்டல்ல ரெண்டு கரும்பு கட்டி நீங்க பொங்கல் வச்சீங்களா? எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல ரெண்டுமே இல்ல, எங்க ஊர் வழக்கப்படியே வேற அப்படின்னு சொல்றவங்களும் எனக்கு சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வருஷம் தை திருநாள் எங்களுக்கு ரொம்பவே சிறப்பா நடந்துச்சு. உங்களுக்கு இந்த நாள் எப்படி போச்சுங்கிறது சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. Bye bye.